இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து என்ன செய்யணும்னா காவேரிகிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் கொடைக்கானலுக்கு வரேனுமே. உடனே காவேரி சொல்கிறாங்க, தயவுசெய்து வர வேணாம், உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சித்தியும் உங்கள் அம்மாவும் உங்களாம் உங்கள் பாட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க. உடனே இதெல்லாம் கேட்டுட்டு, ஏன் காவேரி இந்த மாதிரி பேசுகிற, என் மனசை புண்படுத்துகிற அப்படின்றாங்க. இல்லைங்க, நான் வந்து கோவமாலாம் சொல்லலை, நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே விஜய்க்கு வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. அவங்க பாட்டிகிட்ட சொல்கிறாங்க, அவள் என்னமோ வர வேணாம், அவ என்னமோ கோவமா பேசுகிறா அப்படின்றாங்க. உடனே அவங்க பாட்டி, வர வேணாம் சொன்னால் நீ ஏன் போகிற, அவளை ஏன் தாங்குற, அவள் ஹெட் வெயிட்டாக இருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இது ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு அப்படியே பயங்கரமாக யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம மாட்டிக்கிறோமோ அப்படின்ட்டு. அதுக்கடுத்து விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா அங்கே கொடைக்கானலுக்கே போயிடுறாரு. அதுக்கடுத்து பசுபதி அந்த பத்திரத்தை வச்சுருக்கிறத மீட்டெடுத்து எல்லாத்தையுமே இதெல்லாம் ஃபேக்காக ரெடி பண்ணது தான், இந்த பிரார்த்தனை எல்லாமே ஃப்ராடு அப்படின்ற மாதிரி நிரூபிச்சுறாங்க. விஜய் வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம காவேரி அம்மா எல்லாருமே பரவாயில்ல, நமக்காக இந்த டயத்தில் வந்து உதவி பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாள் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரியுது. அவங்க அம்மா வந்து ஏண்டி மறைச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.